Hi friends, welcome to PG Novels YouTube channel. நாம இன்னைக்கு கேட்க போற கதையின் தலைப்பு Thevathai vamsam neeyo. ஆசிரியர் padma grahadurai அவர்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துடுங்க. சென்ற பதிவில் சாகித்யாவோட போனை தொடாத என சத்யநாதன் சொன்ன பிறகும் அவளது போனை எடுத்து பார்த்த அஞ்சனாவை நன்கு திட்டி விடுகிறாள் சாகித்யா. அத்தோடு தாத்தா கலிய பெருமாளிடம் அஞ்சனாவை பற்றி குற்றம் சாட்டுகிறாள். அஞ்சனா இருக்கும் வீட்டில் நான் இருக்க மாட்டேன் என சாகித்யா சொல்ல, அவளை சில நாட்கள் அம்மா வீட்டில் விடும் முடிவெடுக்கின்றன குடும்பத்தினர். அஞ்சனா அதனை மறுத்து இங்கேதான் இருப்பேன், இனி இங்கு எந்த வேலையும் செய்ய மாட்டேன் என கூறி சட்டமாக அமர்ந்து கொள்கிறாள். இனி அத்தியாயம் 13. அக்கா, பின்னால் கேட்ட தம்பி மாதவனின் குரலில் உள்ளுக்குள் உற்சாகம் ஊற்றெடுக்க கையில் எடுத்து பார்த்து கொண்டிருந்த பிளாஸ்டிக் காதணியை வைத்துவிட்டு திரும்பினாள் அஞ்சனா. இன்னமும் 2 மாதத்தில் வெளிநாடு போய் படிக்கப் போகிறான். சின்ன பிள்ளை போல அக்காவை பார்த்ததும் ஓடி வருவதை பார். மனம் கனிய உடன் பிறந்தவனை பார்த்து நின்றாள். இன்னைக்கு உன்னை பாப்பேன்னு நினைக்கவே இல்லக்கா, வெரி ஹாப்பி. அவள் கைப்பற்றி குதூகலித்தான். என்னடா மால் பக்கம்? இது உன்னை கேட்க வேண்டிய கேள்வி. நீ எங்க இந்த பக்கம்? மதியம் சமையல் வேலை இருக்குமே? கற்பகவல்லி கேட்டாள். ஒரு நாள் சமைக்காட்டாதான் என்ன? வெடுக்கென்று கேட்ட மகளை கொஞ்சம் கவலையாக பார்த்தாள். அஞ்சு, என்னம்மா ஓ வீட்ல ஏதாவது பிரச்சனையா? எந்நேரமோ வீட்டுக்குள்ள முடங்கி சமைச்சிட்டு டிவி பாத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பொண்ணு கொஞ்சம் மூச்சு விடலான்னு தனியா வெளிய வந்தா அவளுக்கு ஏதோ பிரச்சனை, அப்படித்தானேமா? கற்பகவல்லியின் கவலை அதிகமானது. என்னென்னவோ பேசுற, வீட்டு ஆண்களுக்கு சமைச்சு போடுறதுங்கிறது அவ்வளோ பெரிய குத்தமா? நிச்சயமா இல்லம்மா. நம்முடைய சமையலுடைய அருமைய அவங்க உணர்ந்துட்டா குற்றம் இல்ல. இல்லைனா உணர வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. ரொம்ப சரியா சொன்னக்கா. அம்மா, உங்க 10ஆம் பசலி கொள்கைய அக்கா கிட்ட திணிக்காதீங்க. அவளுடைய வாழ்க்கைய பாத்துக்க அக்காவுக்கு தெரியும். ஸ்பூன் ஃபீடிங் வேண்டாம் பிளீஸ் மா, சொன்ன மாதவனின் தலையை பெருமிதமாய் கலைத்து விட்டாள் அஞ்சனா. வருங்காலம் பெண்களுக்கு உகந்ததா இருக்குங்கிறதுக்கான அறிகுறிகள் தோன்ற ஆரம்பிச்சிடுச்சு மாது. வா, நாம 2 பேருமா மாலை சுத்தி ஒரு ரவுண்டு வருவோம். அம்மாவை காஃபி ஷாப்பில் அமர்த்தி விட்டு அக்காவும் தம்பியுமாக கிளம்பின. மாதவனின் வெளிநாட்டு பயணத்திற்கு தேவையான சில சாமான்களை வாங்கியதோடு தனக்கும் சில அணிகலன்கள் உடைகளை வாங்கிக் கொண்டாள் அஞ்சனா.
குளிருக்கு போடும் ஜாக்கெட் ஒன்றை தேர்ந்தெடுத்த மாதவன், கலிபோர்னியால தாங்க முடியாத அளவுக்கு குளிர் இருக்காதான் அக்கா, சாதாரண ஜாக்கெட் போதும்னு அத்தான் சொன்னாரு. அப்படி தேவைன்னா அங்க போய் உள்ளன் ட்ரெஸ் வாங்கிக்கலான்னு சொன்னாரு. எந்த அத்தானை பத்திடா பேசுற? மாதவன் அக்காவை ஒரு மாதிரி பார்த்தான். என்னக்கா, நம்ம அத்தானை பத்தி தான், வேற யார பத்தி பேச போறேன்? அவரையா? அவரை நீ பாத்தியா? பேசுனியா? அத்தா உன்கிட்ட ஒன்னும் சொல்லலையாக்கா? நானும் அவரும் அடிக்கடி பார்த்து பேசிக்கிட்டு தானே இருக்கோம். எனக்கு நிறைய டிப்ஸ் கொடுக்கறாரு. அதோட கலிபோர்னியால அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க இருக்காங்களாம். அவங்க அட்ரஸ் கூட கொடுத்திருக்காங்க. ஏதாவது அவசர உதவினா அவங்க கிட்ட கேட்டுக்கலான்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் உனக்கு தெரியாதாக்கா? ஒரு வார்த்தை கூட தன்னிடம் சொல்லவில்லையே என்று நினைத்த மறுகணமே அப்படி இயல்பாக பேசிக்கொள்ளும் அளவு உங்களுக்குள்ள என்ன இருந்திருக்கு என்ற குரலும் கேட்க, சொன்னார்டா, நான் தான் மறந்துட்டேன் என்பது போல ஏதோ சொல்லி தம்பியை சமாளித்தாள். அக்கா, நம்ம அத்தா ரொம்ப சூப்பர் இல்ல? மாதவன் சொன்ன போது ஏனோ தன்னையே பாராட்டியது போல ஒரு உற்சாகம் அஞ்சனாவினுள் எழுந்தது. அவளை அறியாமலேயே தம்பியின் பேச்சுக்கு சம்மதித்து ஆடியது அவள் தலை. ஆஹா, பாராட்டுக்கு நன்றி மாது. திடுமென இவர்கள் பேச்சில் இடையிட்ட கோகுலை இருவருமே எதிர்பார்க்கவில்லை. எதுக்கு நன்றி? மாதவன் விழிக்க, என்ன பாராட்டினியே? கோகுல் தலை நிமிர்த்தி கொள்ள அக்கா தம்பி இருவருக்குமே சிரிப்பு பொத்துக்கொண்டு வந்தது. நான் ஏன் அத்தான பாராட்டுன? மாதவன் பெருமிதத்தோடு அஞ்சனாவின் தோளில் கை போட்டுக் கொண்டான். நம்ம அத்தான் சூப்பர் இல்லக்கா என்றான் மீண்டும். கோகுல் முகம் சிவக்க இருவரையும் முறைத்தான். இவர்கள் இருவருக்கும் அத்தான் என்றால் என்னை தவிர வேறு ஒருவனா? அதுவும் ரெண்டு பேருமே இப்படி பெருமையாக சொல்லிக்கொண்டு. அஞ்சனாவின் முகத்தை பார்க்க உற்சாகத்தோடு சிறு வெட்கச் சிரிப்பும். மாது விடுடா, கோகுல் மூட் அவுட் ஆகிட போறாரு, பாவம் புது மாப்பிள்ள வேற. அஞ்சனாவின் கேலியை நம்ப முடியாமல் பார்த்தான் கோகுல். என் திருமணத்துக்காக ஷாப்பிங் வந்த தலையை நிமிர்த்தி கொண்டு அறிவித்தான். உங்க திருமண விஷயம்தான் தெரியுமே ஆத்தா, திரும்ப திரும்ப அதையே ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? மாதவன் பச்சை பிள்ளையாக கண்களை சிமிட்டிக் கொண்டு கேட்டான். 2 நாட்களுக்கு முன்பாக மெனக்கெட்டு கோவிலுக்கு என்ன தேடி வந்து அவர் கல்யாண விஷயம் சொன்னாரு மாது. தம்பியின் கிண்டலில் தானும் இணைந்து கொண்டாள். கோகுலின் முகம் கருத்தது. தனக்கு திருமணம் என்றதும் அஞ்சனாவின் முகம் ஏமாற்றத்தில் சுருங்குவதை பார்க்க வேண்டும் என்றே அவள் கோவிலுக்கு வரும் நேரம் தெரிந்து நேரடியாக அங்கே போயிருந்தான். இவர்கள் பேசுவதை சத்யநாதன் பார்த்தது தவிர அவன் எதிர்பார்த்த விளைவுகள் எதுவும் அஞ்சனாவிடம் இல்லை. மிகுந்த சந்தோஷத்தோடு வாழ்த்துக்கள் சொன்னவளை இன்னமும் அவனால் நம்ப முடியவில்லை. இப்படி அப்பாவோட பணம் மொத்தத்தையும் வலிச்செடுத்துக்கிட்டு வெளிநாட்டுல படிக்கத்தான் வேணுமா உனக்கு?
கோகுல், வார்த்தைகளை யோசிச்சு விடுங்க. என் தம்பிக்கு நாங்க செலவழிச்சு படிக்க வைக்கிறோம். இதுல கருத்து சொல்ல உங்களுக்கு உரிமை கிடையாது. அட விடுக்கா, விளக்கம் சொல்றதுக்கு கூட ஒரு தகுதி வேணும். மாதவன் அஞ்சனாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு போனான். இருவரையும் ஒருவித வெறியோடு பார்த்து நின்ற கோகுல் உடனே தேடி போனது சத்யநாதனை. அஞ்சனாவை கவனமா பாத்துக்கோங்க. வாழ்க்கைய முடிச்சுக்கிற தவறான முடிவெடுத்துட்டு போறா. எனக்கு திருமண முடிவானத கேள்விப்பட்டதுல இருந்து ரொம்பவும் கவலையோடு இருக்கா. குள்ள நரியாய் கண்கள் கலங்கி நின்றான். அத்தியாயம் 14. சமையலுக்கு ஆள் போட்டுடலாங்க. 2 நாட்களில் தளர்ந்து போய் வந்து நின்ற மனைவியை யோசனையாக பார்த்தார் கலியப்பெருமாள். 3 பொண்ணுங்க இருக்கீங்க சுகுணா, அவங்க அவங்க புருஷன் பிள்ளைகளை கவனிச்சுக்கிட்டா கூட போதும். ஏன் முடியல? மருமகள்கள் 2 பேருமே வேலைக்கு போறவங்க, எனக்கும் வயசாகிடுச்சு. சரி வா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் சொன்னவரை ஆச்சரியமாக பார்த்தாள் சுகுணா. நீங்க கிச்சனுக்குள்ள வர போறீங்களா? எப்பயோ செஞ்சிருக்கணும். 4 குழந்தைங்களோட வீட்ல நீ மட்டுமே போராடிக்கிட்டு இருக்கும்போது நான் என் வேலைகள்ல மட்டுமே கவனத்தை செலுத்தி இருந்தது தப்புதான். இப்பதான் தோணுது. இனியாவது கொஞ்சம் என்ன மாத்திக்க முயற்சிக்கிறேன், வா. அப்பாவை சமையல் அறைக்குள் பார்த்த மகன்கள் வியந்தன. என்னப்பா இது, நீங்க போய் அடுப்பு எல்லாம் தொட்டுக்கிட்டு? ஏண்டா எனக்கு எதுவும் தோஷம் இருக்குதா? அடுப்பு தொடக்கூடாதா? பாவம் என் மனைவி வேலை செய்ய முடியலங்கிறா, அவளுக்கு நான் தானே உதவணும். துருவிய தேங்காயை மிக்சியில் இட்டு பொரிகடலை பச்சை மிளகாய் சேர்த்து சுழல விட்ட தந்தையை நம்ப முடியாமல் பார்த்தன சிவகுமாரும் சுரேந்தரும். அப்பா குக் வச்சுக்கலாம்ப்பா, நீங்க எதுக்கு சிரமப்படுறீங்க? 2 நாளாவே மேல் வேலை செய்யற பொண்ணு ஏகப்பட்ட புலம்பல் புலம்புறா. காரணம் தெரியுமா? சமைச்சத ஒதுக்கி கொடுக்க வேணுமா, இல்லாட்டா வேலைய விட்டு நின்னுடுறதா சொல்லிட்டு போயிருக்கா. முன்னாடி சமையலுக்கு ஆள் வச்சப்பவோ இந்த குடும்பத்துக்கு சமைக்க என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு போனதா ஞாபகம். மறுபடியும் அதே நிலைமை வந்தா என்ன செய்யறது? எத்தனை சமையல்காரி தான் வைக்க முடியும்? இது என்ன அநியாயம்? சமைச்ச இடத்த ஒதுக்க மாட்டாளா ஒரு வேலைக்காரி? சுலேகா கத்தலாக கேட்க, மாட்டா ஆணித்தரமாக சொன்னார் சுகுணா. சமைச்சு முடிச்சு பாத்திரங்களை ஒதுக்கி சிங்ல போட்டு கொடுத்தோம்னா கழுவி வச்சுட்டு போயிடுவா. துணிகளை உதறி ஊற வச்சோம்னா துவைச்சு கொடுத்துட்டு போவா. வீட்டை எரிஞ்சு போடாம ஒதுக்கி கொடுத்தோம்னா பெருக்கி தொடச்சிட்டு போவா. இவ்வளவுதான் வேலைக்காரி செய்வா, மத்ததையெல்லாம் நாம தான் செய்யணும். ஐயோ அத்தை, உண்மைய சொல்றதுன்னா இது போல ஒதுக்கி கொடுக்கறது தான் பெரிய வேலை தெரியுமா? சண்டை போடும் எண்ணத்தோடு பேசினாள் கனகா. உண்மைதான், அப்படி ஒதுக்குறதுக்கு ஒரு ஆள் போடலாமா? மொத்தத்துல வீட்டுக்கு எத்தனை வேலையாட்கள் போடலாம்? அதுக்குதான் அஞ்சனா இருக்காளே, அவ வீட்டுல சும்மா தானே இருக்கா, எல்லாத்தையும் ஒதுக்கி கூட கொடுக்க முடியாதா?
எதமா ஒதுக்கி கொடுக்கணும்? நீயும் உன் பிள்ளைங்களும் அவிழ்த்து போடுற துணிகளை எடுத்து சீப்புல வச்சுட்டு போற முடிய சுருட்டி போடுறது வர அஞ்சனா செய்யணுமா? கலிய பெருமாள் கேட்க கனகா இன்னமும் கத்தினாள். இப்படியெல்லாம் உங்ககிட்ட சொன்னது அஞ்சனாவா? நான் செஞ்சேன்னு சொல்லி காட்டுறாளா? இல்ல, இதையெல்லாம் சொன்னது நம்ம வீட்டு வேலைக்காரி. இதெல்லாம் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. ஏன் வேலைக்காரிக்கு கூட இப்பதான் தெரிய வந்திருக்கு. மாமா, நானும் கனகாவும் வெளியில போய் வேலை பாக்குறவங்க. எங்களால வீட்டுல இவ்வளவுதான் செய்ய முடியும். வீட்லயே இருந்து டிவி பாத்துக்கிட்டு தூங்கி எழுந்துகிட்டு இருக்கிறவ இந்த சின்ன வேலைகளை செய்யறதுக்கு சோம்பல் படலாமா? ஓ, சின்ன வேலைகள் தான். சரி, ஒண்ணு செய்யலாம். நீங்க ரெண்டு பேரும் 10 நாட்கள் லீவ் எடுத்துக்கோங்க. அஞ்சனா செஞ்ச வேலைகளை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யுங்க. அப்போ சின்னதா பெருசான்னு வேலைகள் பிடிபட்டுடும். எங்களை வீட்டு வேலை செய்ய சொல்றீங்களே மாமா, அது போல அஞ்சனாவை ஆபீஸ் வேலைக்கு அனுப்ப பாருங்களேன், அப்போ தெரியும் எது கஷ்டம்னு. சுலேகா எகத்தாளமாக கேட்டாள். இங்க எல்லாருக்கும் அஞ்சனா வேலைக்கு போறதுல ஆட்சேபனை இல்லைன்னா அடுத்த வாரமே அவளை வேலைக்கு அனுப்பி வைக்கிறேன் என்றான் சத்யநாதன். எந்த IT company இவளுக்கு கதவை திறந்து பிடிச்சுக்கிட்டு இருக்காங்களா? IT company இல்ல அண்ணி, சொர்ண ரேகா ஹோட்டல் தெரியுமா? 3 star hotel. அங்க ஃபுட் மேனேஜரா அஞ்சனாவிற்கு வேலை கிடைச்சிருக்கு. மாச சம்பளம் 58,000. எங்கேயோ போய் யாருக்கும் ஏன் சமைக்கணும்னு தான் அஞ்சனா அந்த வேலைய ஒத்துக்கல. இப்ப நீங்க எல்லாரும் விரும்புனீங்கன்னா அவளை வேலைக்கு அனுப்பிடலாம் சொல்லிவிட்டு சத்யநாதன் எழுந்து போய்விட்டான். சுலேகாவும் கனகாவும் முகம் வெளுத்து நின்றிருந்தன. அஞ்சனா இல்லாத வீட்டை அவர்களால் கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியவில்லை. கஞ்சிய ஆத்திட்டே சுகுணா, வா நம்ம வாசல் வராண்டாவுக்கு போயிடலாம். அகலமான பவுலில் கஞ்சியும் ஸ்பூனுமாக கூட தேங்காய் துவையலுமாக கலிய பெருமாளும் சுகுணாவும் போய்விட்டன. ஸ்தம்பித்து நின்றிருந்த சுலேகாவை தோள் தொட்டசைத்த சிவகுமார், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா? வா சமையல பார்க்கலாம் என அழைத்தான். கனகா சுரேந்தரை நிமிர்ந்து பார்க்க, குழந்தைங்களை குளிப்பாட்டி யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு தயார் செஞ்சு அழைச்சிட்டு வரேன். சமைச்சிட்டு ரெண்டு பேருமா அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு ஸ்கூலுக்கு அனுப்பலாம். பிள்ளைகளை அழைத்து கொண்டு போனான். மாடி பால்கனியில் இருந்து பார்த்தபோது வீட்டின் பின்பக்க மாமரத்தடியில் உட்கார்ந்து கொண்டு மரத்தின் மேலிருந்த காக்கைகளை மெனக்கெட்டு எண்ணிக்கொண்டிருந்த அஞ்சனா சத்யநாதனுக்கு சிரிப்பை வரவழைத்தாள். மாடி இறங்கி அவளை நோக்கி நடந்தான். தன் முன் நீண்ட காஃபி டம்ளரை யோசனையாக பார்த்தாள் அஞ்சனா. அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றாரு, அண்ணன்கள் அண்ணிகளுக்கு ஹெல்ப் செய்யறாங்க, நான் என் மனைவிக்கு என்று விட்டு காஃபி கிளாஸை உயர்த்தி காட்டினான். மரத்தில் சாய்ந்து அமர்ந்து கொண்டு துளி துளியாக காஃபியை பருகினாள். காஃபி ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
தெரியும். 3 வருஷங்களா அப்பாவோட சண்டை போட்டுக்கிட்டு தனியா வீடு எடுத்து தங்கி இருந்தேன். அப்ப சமைக்க கத்துக்கிட்டேன். அட, இதெல்லாம் இப்ப போய் இன்னும் ஒரு வாரத்துல அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்க போற மனைவி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. முன்னையே சொல்லி இருக்கணும். ஒரு வகை ஈகோ. உன்கிட்ட அது தேவையில்லைன்னு இப்ப உணர்ந்துகிட்டேன். சரி, இனி என்ன செய்யறதா உத்தேசம்? கேட்டவளை கண்ணெடுக்காமல் பார்த்தான். இந்த நிமிடம் என்னோட உத்தேசத்தை வெளிப்படையா சொன்னா அடிச்சாலும் அடிப்ப, நான் கிளம்புறேன். 2 எட்டு நடந்தவன் நின்று திரும்பி, கோகுல் என்னை வந்து சந்திச்சாரு என்றான். அஞ்சனா திடுக்கிட்டாள். எதுக்கு? என்ன சொன்னாரு? அவருடைய திருமண செய்தி கேட்டு நீ தற்கொலை செஞ்சுக்கிற எண்ணத்துல இருக்கியா, உன்னை பத்திரமா பாத்துக்க சொன்னாரு. சத்யநாதன் சொன்ன செய்தி மனதிற்குள் இறங்க அஞ்சனாவிற்கு சில நிமிடங்கள் பிடித்தது. அதன் பிறகு அவள் நிமிர்ந்து பார்த்தபோது சத்யநாதன் அங்கே இல்லை. அத்தியாயம் 15. 2 கிலோ மட்டன் எலும்பு தனியா பிரிச்சு குழம்பு வச்சுட்டு மீதிய கிரேவியாகவும் வறுவலாகவும் செஞ்சிடலாம். சுகுணா சொல்ல ஆட்சேபம் சொல்லின சுலேகாவும் கனகாவும். 2 கிலோ மட்டனா? அட கடவுளே, உடம்பு என்னாகிறது? சுலேகா மருத்துவராக கவலை காட்ட, கனகா இயற்கையிலேயே உப்பு இருக்கும் தனது உடலை அதிக கவலையோடு குனிந்து பார்த்து கொண்டாள். இத்தனை கொழுப்பும் நம்ம உடம்புக்குள்ளையா போகுது? பெரிய குத்துச்சட்டியில் குவித்து வைத்திருந்த ஆட்டுக்கறியை பார்த்து மிரட்சியாக கேட்டாள் சுலேகா. வார வார ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுல இதுதானே சமையல். பிரியாணி, கிரேவி, வறுவல், கோலா உருண்டைன்னு செய்முறைகள் தான் வித்தியாசமாகுமே தவிர மட்டன் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சுகுணா சொல்ல சுலேகா விழித்தாள். இத கூட உணர்ந்துக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தியா? சாப்பிடும்போது கலோரி தெரியறதில்ல, சமைக்கும் போது அநியாயத்துக்கு நினைவு வந்து தொலைக்குது. தனக்குள் அழுத்து கொண்டாள். மீன், நண்டு இப்படி சீபுட் சாப்பிடலாமே அத்த. சாப்பிடலாம் தான், அதெல்லாம் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குதே. எல்லாருமே மட்டன் தான் கேக்குறாங்க. ச்சே, வெளி வேலைகள்ல இத நான் கவனிக்காம இருந்துட்டேனே. இனி வீட்டினருடைய உணவு பழக்கத்தை கவனிச்சு மாத்தணும். முணுமுணுத்தபடி குத்து சட்டியை தூக்கி கொண்டு அரிவாள் மனையை தரையில் வைத்துக் கொண்டு அமர்ந்தாள். நீ போய் மசாலா அரைச்சிட்டு வா. கனகாவை ஏவி விட்டு கறி துண்டுகளை குழம்புக்கும் வறுவலுக்கும் கிரேவிக்கும் என்று தனித்தனியாக வெட்ட துவங்கினாள். சமையல் வேலை முடிய எவ்வளவு நேராகும்? உள்ளே வந்து கேட்ட சிவகுமாரை எரிப்பது போல் பார்த்தாள். இத வெட்டி முடிக்கவே 1 மணி நேரம் ஆகும் போல. பிறகு சமைக்கணும். ஒழுங்கா ஓடிடுங்க, கடுப்பேத்தாதீங்க.
நான் வேணும்னா வெங்காயம் உரிக்கட்டுமா? சிவகுமார் மனைவிக்கு உதவ முன் வந்தான். அண்ணனை பார்த்து தானும் தயக்கமாய் பின்வந்து நின்ற சுரேந்தரை, சிங்க்ல கிடக்கிற பாத்திரங்களை அலசி டப்புல போட்டு பின்னால தூக்கி போய் வைங்க, வேலைக்காரி வந்தா விளக்குறதுக்கு சரியா இருக்கும் ஏவினாள் கனகா. சாஹிமா, உன்னோட அழுக்கு ட்ரெஸ் நிறைய இருக்குதுன்னு சொன்னியே, எடுத்து வந்து பிரிச்சு வாஷிங் மிஷின்ல போடுமா சுகுணா சொல்ல சாகித்யா விழித்தாள். நானா பாட்டி? நீயேதான் பார்த்து பார்த்து அழகழகா ட்ரெஸ் வாங்கிக்கிறியே, அதையெல்லாம் பத்திரமா நீயே தானே துவைச்சுக்கணும். வாஷிங் மிஷின்ல போடுற வேலையை கூட செய்ய முடியாதா? கனகா கேட்க முணுமுணுத்தபடி தனது அழுக்கு துணிகளை அள்ளி கொண்டு வந்தாள் சாகித்யா. எனக்கு ஐஸ்கிரீம், எனக்கு ஜூஸ், ஆளுக்கு ஒரு பக்கம் கத்திக் கொண்டிருந்த பேரன்களை தனது ஸ்கூட்டரில் கூட்டிக் கொண்டு போய் தெருமுனையில் இருக்கும் ஐஸ்கிரீம் பார்லருக்கு போனார் கலிய பெருமாள். பர்ஃபெக்ட் என்றபடி ஸ்டோர் ரூமிற்குள் வந்தான் சத்யநாதன். அவன் கையில் 2 கண்ணாடி டம்ளரில் ஜூஸ் இருந்தது. எது இந்த ஜூஸா? ஜூஸை வாங்கிக் கொண்டே கேட்டாள் அஞ்சனா. 3 வேளைகள் உணவு போக இது போன்ற பானங்களையும் அஞ்சனாவிற்கு தயாரித்து கொடுத்து கொண்டிருந்தான். இல்ல, நம்ம வீடு ரொம்பவும் சரியான பாதையில இயங்க துவங்கி இருக்கு. இதுதானே உன்னுடைய விருப்பம் அஞ்சு? அஞ்சனா மௌனமாக ஜூஸை குடித்தாள். இப்போ எல்லாருமே உன்னுடைய கஷ்டங்களை புரிஞ்சுகிட்டு இருப்பாங்க. அதோ பாரு, சாகித்யா அன்னைக்கு எப்படி உன்னை எடுத்தெறிஞ்சு பேசினா, இப்போ நிச்சயமா தெரியாம பேசிட்டோன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பா. அஞ்சனாவின் பார்வை சாகித்யாவின் மேல் அச்சடித்து நின்றது. சின்ன பொண்ணு அவ, இப்படி வேலை செய்யணும்னு நான் நினைக்கல. நினைச்சிருந்தாலும் தப்பில்ல அஞ்சு. பெரும்பாலும் எல்லா குடும்பங்களையும் செய்யற தப்பு இதுதான். பெண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளையானாலும் ஓரளவு விவரம் தெரிஞ்ச வயசுலயே அவங்க அவங்களுடைய வேலைகளை அவங்க அவங்களே செய்ய பழக்கப்படுத்தணும். அஞ்சனா தலையசைத்தாள். எங்க வீட்டுல அம்மா அப்படித்தான். ஆனா திருமணம் முடிஞ்சு வந்துட்ட பிறகு எல்லா வேலைகளும் ஓ பொறுப்பு தானே, நீதானே பாக்கணுங்கிறாங்க. இந்த முரண்பாட்டை எப்படி எடுத்துக்கிறது? ஒருவித விரக்தி அஞ்சனாவின் குரலில். அது ஒரு தாயா அவங்களோட மனசைய நீ புரிஞ்சுக்கணும். திருமணம் முடிஞ்சு வாழ போன இடத்துல மகள் சில வருடங்கள் பொருந்தி போன பிறகு தன்னுடைய வசதிகளை பேசலாமேன்னு நினைச்சிருக்கலாம். 4 மாசங்கள் அமைதியா வேலை பார்த்ததுக்கே கிட்டத்தட்ட சமையல்காரியாக்கிட்டீங்க. இதுல வருஷ கணக்குல அமைதியா இருந்திருக்கணுமோ? நான் சொல்லல, உன் அம்மாவுடைய மனநிலைய சொன்னேன். ஏன் நீங்களும் அப்படி நினைக்கல? வீட்டினருக்கு எல்லாமும் நானே தான் செய்யணும்னு உங்க மனசுல நீங்க நினைக்கல? சத்யநாதன் பெருமூச்செறிந்தான். நினைச்சேன்தான், எதையாவது செஞ்சு நீயும் நானும் இந்த வீட்டுக்கு இன்றியமையாதவர்களா மாறிடணும்னு நினைச்சேன்.
உங்களுக்குன்னு ஒரு காரணம் இருக்கலாம், ஆனா அத உங்களை நம்பி வந்த ஒரு பொண்ணு மேல ஏத்துறது எந்த வகை நியாயம்? தப்புதான் அஞ்சு, நான் முன்னாடியே நினைச்சிருக்கேன் என்னை விட ஒரு தவறற்ற பெருந்தன்மையான மனுஷன் கிடையாதுன்னு. என் அப்பாவோட எனக்கு வர ஒவ்வொரு சண்டையின் முடிவிலும் இப்படித்தான் நினைச்சு என்ன நானே உயர்த்திக்குவேன். தன்னம்பிக்கைன்னு இத்தனை நாட்களா நான் நினைச்சிருந்தது தற்பெருமைன்னு இப்பதான் உணர்ந்துகிட்டேன். எந்த போதி மரத்தடியில? அஞ்சனா கிண்டலாக சுற்றும் முற்றும் பார்க்க சத்யநாதனின் ஆட்காட்டி விரல் அவளை நோக்கி நீண்டது. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் யாராவது ஒரு நபர் திருப்பத்தை கொண்டு வருவாங்க. அப்பா, அம்மா, சகோதரன், நண்பன்னு அவங்க யாராவும் இருக்கலாம். வாழ்க்கையில மாற்றத்தை அனுபவிச்சவனுக்கு அந்த நபர் தேவதையினுடைய வம்சமா தோன்றுவாங்க. எனக்கு நீ அப்படித்தான் அஞ்சு. கணவனின் முகத்திற்கு நேரான புகழுரை கூச்சத்தை கொடுக்க கையில் இருந்த கண்ணாடி டம்ளருக்குள் பார்வையை பதித்தபடி இருந்தாள். எலுமிச்சம்பழத்தை சரியா பிழியாம கொட்டைகள் டம்ளருக்குள்ளேயே கிடக்குதா? காலியாகிவிட்ட அவள் கை டம்ளருக்குள் எட்டி பார்த்தவனை செல்லமாய் முறைத்தாள். தேவதை கடவுள்னெல்லாம் போற்ற வேண்டாம், சாதாரண மனுஷியா பொண்ணுங்களை பாருங்க, தியாகம் செய்ய பிறந்தவங்கன்னு அவளை ஏத்தி விட்டு வீட்டுக்குள்ள முடக்காம இருந்தீங்கனாலே போதும். மேடை பேச்சுக்கு ஏற்ற வார்த்தைகள்தான். ஆனால் அப்போது அஞ்சனாவின் வாயிலிருந்து சன்ன குரலில் முணுமுணுப்பாகவே வந்தன. ஆனாலும் தங்களது கருத்தை ஆணித்தரமாகவே சொல்லின அவ்வார்த்தைகள். அவள் பக்கம் சாய்ந்தமர்ந்து வார்த்தைகளை தெளிவாக கேட்டுக்கொண்ட சத்யநாதன் தலையசைத்துக் கொண்டான். நிச்சயம், இதோ நம்ம வீடு உன் வார்த்தைகளுக்கு சாட்சி. வீட்டு வேலைகளானாலும் வெளி வேலைகளானாலும் ஆண் பெண் இருவருமா கலந்து செஞ்சோன்னா எல்லாமே எளிதுதான். அதோ பாரேன், மதியம் 2 மணி வரைக்கும் நீளும் உன்னுடைய சமையல் வேலைகள். இன்னைக்கு 12 மணிக்கே முடிஞ்சுது. எல்லோருமா ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டு மொத்தமா உட்கார்ந்து டிவில நல்ல படமா பாக்கலாம், சரிதானே? உலை வைக்க அரிசி எடுக்க ஸ்டோர் ரூமுக்குள் வந்த கனகா அருகே அமர்ந்து தலை சாய்த்து பேசிக் கொண்டிருந்த இருவரையும் எரிச்சலாக பார்த்தாள். அங்கே வியர்வை வடிய எல்லோரும் வேலை பார்த்து கொண்டிருக்க இங்கே இவர்களுக்கு என்ன கொஞ்சல் வேண்டியிருக்கிறது? அஞ்சனா வேகமாக நகர்ந்து எழுந்து கொள்ள முயல அவள் கையை பற்றி அழுத்தினான் சத்யநாதன். என்ன வேணும் அண்ணி? எங்க பிரைவசியில ஏன் தலையிடுற என்பது போன்ற தொனியில் அவன் கேட்ட கேள்விக்கு அரிசி எடுக்க வந்த என்று அளந்து எடுத்தவளின் மனதிற்குள் புயல் காற்று. அதுக்கு நீங்க உங்க ரூமுக்குள்ள போய் உட்காந்துக்கணும். பொறுமையப்படி வந்தவள் ஸ்டோர் ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு வெக்கம் இல்லாம கொஞ்சல். உடனே சுலேகாவிடம் பற்ற வைத்தாள்.
அவங்களுக்கு சின்ன வயசு கனகா, அப்படித்தான் இருப்பாங்க. பொறாமையா இருந்தா நாமும் நம்ம கணவர்களோட கொஞ்சிக்க வேண்டியதுதான். என்னக்கா இப்படி சொல்றீங்க? வேற என்ன பேச சொல்ற? இதோ பாத்தியா, ஒரே வாரத்துல நம்ம வீட்டை தலைகீழா மாத்தி வச்சிருக்கா. மாமாவும் இப்போ அவ பக்கம் சேர்ந்துட்டாரு. இனி அவ தலையில வீட்டு வேலைகளை கட்டிட்டு இருக்க முடியாது. இதோ இப்போது போல வீட்டு வேலைகளை எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சாகணும். நம்ம நிலைமை இப்படி இருக்க அவளோட கொஞ்சல கேக்குற நிலையிலயா நாம இருக்கோம்? போய் தட்டை எடுத்து வை, சமையல் முடிஞ்சது, இனி பரிமாறணும். கனகா முகத்தை தொங்க போட்டபடி தட்டுக்களை எடுத்து வைத்தாள். எல்லோரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதே சத்யநாதன் 2 தட்டுக்களில் சாப்பாடு எடுத்துக்கொண்டு ஸ்டோர் ரூமிற்குள் போனான். எப்பவும் ஆளுக்கு ஒரு சுவரை பாத்துக்கிட்டு இருப்பாங்க, இப்போ கொஞ்சலையும் அக்கறையையும் பாத்தீங்களா? கனகா சுரேந்தரிடம் கிசுகிசுக்க அவன், வாய மூடு, அப்பா காதுல கேட்க போகுது மெலிதாய் அதட்டினான். சுலேகாக்கா, குழம்பு சூப்பர், உப்பு உரப்பெல்லாம் ரொம்ப சரியா இருக்குது ஸ்டோர் ரூமுக்குள் இருந்தும் சத்தமாக கூறினாள் அஞ்சனா. அவ்வளவு நேரமாக இருந்த சலிப்பும் எரிச்சலும் மறைந்து பூவாய் மலர்ந்தது சுலேகாவின் முகம். கிரேவியில மசால் மிக நல்லா கலந்து வந்திருக்கு, அரைச்ச பக்குவம் பெர்ஃபெக்ட். அடுத்த பாராட்டிற்கு கனகா மலர்ந்தாள். வீட்டு பெண்களின் முக மலர்வில் வினாடியில் பூத்து குலுங்கும் பூந்தோட்டமாய் மாறியது அந்த இடம்.